விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, என் வயலில் நான் இந்த வருஷம் பயன்படுத்தின உரங்கள் என்னென்ன, இந்த 25வது நாள் நான் பயன்படுத்தக்கூடிய உரங்கள் இருக்கு இல்லையா, 20 to 25 டேஸில் அந்த உரங்கள் என்னென்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறையா நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன உரம் பயன்படுத்தணும், என்ன உரம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். நம்ம ஆல்ரெடி நிறையா வீடியோஸ் போட்டாலுமே இப்போ வர சப்ஸ்கிரைபர்ஸ் அதை தேடி பார்க்க விரும்பலை. இருந்தாலும் நாம் இந்த சீசனுக்கு நான் என்ன உரங்கள் பயன்படுத்தினேன், என்ன காரணத்துக்காக அந்த உரங்கள் பயன்படுத்தினேன் அப்படிங்கிறதான் நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நைட்டு சரியாக 8 to 8:15க்குள்ளே நம்மளுடைய லைவ் செஷன் லைவ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ லைவில் ஜாயின் பண்ணி கொஷின் கேட்கணும்னு நினைக்கிறவங்களோட லைவ் மேக்ஸிமம் நம்ம கமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ணுறதோட லைவில் சீக்கிரமாக ஆன்சர் பண்ணிவிடுவோம். அதனால் மேக்ஸிமம் லைவில் ஜாயின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இப்போ என் வயல்களுக்கு நான் என்ன உரம் பயன்படுத்தினேன் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். யூரியா 2 மூட்டை, 20க்கு 20 4 மூட்டை, வேல் நியூட்ரியன் 3 மூட்டை, வேப்ப முன்னாக்கு 1 மூட்டை, மொத்தம் 10 மூட்டை பயன்படுத்தியிருக்கேன். இது வந்து பார்த்தோம்னா 2.25 ஏக்கர் டு 2.5 ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு நிலங்களுக்கு பயன்படுத்தின ஒரு உரம். அப்படி பார்க்கும்போது 1 ஏக்கர் நிலத்துக்கு 3.5 to 4 மூட்டை அப்படிங்கிறத ஆவரேஜாக நான் வந்து என் வயல்களுக்கு பயன்படுத்தியிருக்கேன். ஓகேங்களா? ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது யூரியா வந்து ஒரு மூட்டை 300 ரூபா, அது 600 ரூபா வந்துடுது. 20க்கு 20 ஒரு மூட்டை 1100லேருந்து 1150 வரைக்கும் வருது. அது வந்து 1400 ரூபாயிலேருந்து 4400 ரூபாயிலேருந்து 4800 ரூபா வரைக்கும் வருது. வேல் நியூட்ரியன் சிஎம்எஸ் செகண்டரி நியூட்ரியன் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பார்த்தோம்னா 3 மூட்டை வருது போட்டிருக்கோம். வேப்ப முன்னாக்கு வந்து ஒரு மூட்டை, அது வந்து 1400 ரூபா வேப்ப முன்னாக்கு. வேல் நியூட்ரியன் 950 ரூபா, 900 ரூபா அப்படிங்கிற 2 ரேஷியோவில் இருக்குது. ஆக மொத்தம் நம்ம வந்து இந்த ஃபெர்டிலைசர் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மட்டும் ஆன செலவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதை பர்ச்சேஸ் பண்ணி வைக்கிறதுக்கான செலவு அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு பக்கமாக நம்ம உரம் வாங்கி அதை வச்சதுக்கான செலவுகளாக வந்துடுது. இப்போ எந்த உரம் எது மாதிரியான வயல்களுக்கு வைக்கணும், எந்த உரம் எது மாதிரியான வயல்களுக்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நைட்ரஜன் யூரியா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நைட்ரஜன் தான், அதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. நைட்ரஜன் உரம் எதற்கு வைக்கணும்? நைட்ரஜன் அப்படின்னு சொல்லும்போதே வந்து செடிகள் சரியாக வளரல அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் தான் நம்ம வந்து நைட்ரஜன் அப்படிங்கிற ஒரு பக்கம் போவோம். யூரியா அது வந்து அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னா யூரியா மூட்டையில் தான் 45%க்கு மேலே இருக்கும். ஸோ அது எதற்கு யூஸ் ஆகுது அப்படின்னா தாவர வளர்ச்சிகள் நல்லா இருக்கிறதுக்கும் அண்டு வந்து பார்த்திங்கன்னா தாவரத்தோட புரத சத்துக்கள் எல்லாமே தாவரங்களுக்கு சரியான அளவில் கிடைக்கிறதுக்கு இது மாதிரியான விஷயங்களுக்கும் அண்டு ஒளிச்சேர்க்கை நடைபெறுவதற்கு அந்த ஒளிச்சேர்க்கை மூலயமா சன்லைட்ஸை அப்சர்வ் பண்ணி செடிகளுக்கு தேவையான சக்திகளை கொடுக்கறதுக்கும் வந்து நைட்ரஜன் தழைச்சத்து பயன்படுது. அது வந்து எல்லா பயிர்களுக்குமே தேவை. கிட்டத்தட்ட நான் 2.5 ஏக்கருக்கு 2 மூட்டை தான் போட்டிருக்கோம், ரொம்ப கம்மியான அளவு.
இதுவே அதிகமாக போடும்போது பூச்சி தாக்குதல்கள், புழு வர்றது, நோய் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம். அதனால் கம்மியான லெவல்லையே நைட்ரஜன் நான் போட்டிருக்கேன். அடுத்ததாக வந்து 20க்கு 20 போட்டிருக்கேன். 20 20னா 20 20 0 13 அப்படிங்கிற ஒரு உரம் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப 20 வந்து மொதல் 20 வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன், அடுத்த 20 வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ், கடைசியாக நடுவில் வந்து 0 வந்து பொட்டாஸ் 0%, 13% வந்து பார்த்தா சல்ஃபர். இப்போ நைட்ரஜன் ஆல்ரெடி 2 மூட்டை போட்டாச்சு. ப்ளஸ் 20 20ன்னு வரப்போ 40 40 80% அப்போ வந்து ப்ளஸ் இன்னும் 2 மூட்டை யூரியா சேர்த்து போட்டதுக்கு ஈக்குவலாக வந்துருச்சு நைட்ரஜன் இதில். ஓகேங்களா? அப்போ 20% பாஸ்பரஸ். இது எதற்கு அப்படின்னா புதிய விதைகள். ஏன்னா இப்போ 25 நாளில் போடுறோம் அப்படின்னா வேர்லாம் வந்து அப்போ தான் டெம்பர் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அப்போ வேர் முடிச்சுக்கள் வந்து உருவாகிறதுக்கும் அதோட ஸ்ட்ரென்த்து வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் ஒரு முக்கிய பங்கில் இருக்குது. தண்டோட வலிமையை ரொம்ப அதிகப்படுத்தும். இப்போ நம்ம ஃபீல்டு ரிவ்யூ வீடியோக்களும் பார்க்கும்போது தெரியும், தண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மொத்தமாக ரொம்ப டைட்டாக கொடுத்துருப்பேன். கீழே வேர்களுமே வந்து பார்த்திங்கன்னா 3 அடுக்கு வேர்கள் ரொம்ப மொத்தமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எதற்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இது மாதிரி வேர்கள் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட் ஆகிறதுக்காக நம்ம பாஸ்பரஸ் கண்டென்ட் இருக்கக்கூடிய 20க்கு 20 நம்ம பயன்படுத்துகிறோம். இது ஓகேடா. அப்போ சல்ஃபர் எதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். சல்ஃபர் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஓகே. இந்த சல்ஃபர் எதற்கடா பயன்படுத்துகிற அப்படின்னா வேர் வளர்ச்சி, வேர் முடிச்சுக்கள் நம்ம ஆல்ரெடி சொன்னதே தான். பாஸ்பரஸ்க்கு என்னவோ அதே தான். இதில் இன்னொரு விஷயங்கள் என்ன இருக்குன்னா தாவரத்தோட பச்சையோட புரதம் தோன்றுவதற்கு அது வந்து நைட்ரஜன் வந்து அது வந்து மெயின்டைன் ஆகி அது ஃபார்மேஷனுக்கு யூஸ் ஆகும். இது வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒளிச்சேர்க்கை நடைபெறுவது இல்லையா, அதுக்கு தேவையான என்சைம்ஸ் எல்லாத்தையுமே இதுதான் வந்து ஆக்டிவேட் பண்ணிவிடும் சல்ஃபர் தான். அது மட்டும் இல்லாமல் கிராப்போட வின்டர் ஹார்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வெப்பத்தினால செடிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், ஈரம் மூலயமா வரக்கூடிய பிரச்சனைகள், இது மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்த சல்ஃபர் வந்து இப்போ செடிகளுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது ஏற்படாத இருக்கும். அது மட்டும் நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன் பாங்க. நைட்ரஜன் அதிகமாக போயிடுச்சுனாலும் பிரச்சனை, கம்மியாக இருந்துச்சுனாலும் பிரச்சனை. அதை ஒரே சீரான லெவலில் வச்சுக்கக்கூடிய வேலைகளை பார்க்கக்கூடியது தான் சல்ஃபர். ஓகேங்களா? இது தெரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்குமே. ஓகே, இது எல்லாம் போட்டாச்சு. அடுத்தது வந்து இது வேல் நியூட்ரியன் சிஎம்எஸ் அப்படிங்கிறிய அப்படின்னா என்னென்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். சல்ஃபர் பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியாச்சு. இப்போ கால்சியம் அப்படின்னா செல்கள் சுவர்கள், அதாவது செடிகளுடைய செல் டிவிஷன், செல் சுவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மேஷன் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கும் ஆரம்ப கட்ட வேர் வளர்ச்சி, அந்த 20 நாட்கள் 5 to 20 நாட்கள் அந்த ஆரம்ப கட்ட வேர் வளர்ச்சிக்கெல்லாம் டெம்பர் ஆகும் இல்லையா, அந்த வேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் ஏற்படாத நல்லா டைட்டாக பிடிக்கிறதுக்காகவும் இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வைக்கக்கூடிய யூரியாவாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் அது எல்லாமே நைட்ரேட்டில் இருந்து நைட்ரஜனாக மாற்றுறதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுது. பிளான்ட்டோட க்ரோத்தை ரெகுலேட் பண்ணுறதுக்கான அந்த ஒளிச்சேர்க்கை முறைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கரெக்டாக கொடுக்கறதுக்கும் நம்ம வைக்கக்கூடிய உரங்கள் எல்லாமே வேரில் இருந்து செடிகளோட தேவையான பகுதிகளுக்கு தேவையான இடங்களுக்கு என்ன உரங்கள், அதை பார்த்திங்கன்னா என்ன நியூட்ரியன் போய் சேரணுமோ அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் கால்சியம். இது புரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியத்தை பற்றி பார்ப்போம். மெக்னீசியம் வந்து பச்சைத்தன்மையை அதிக அளவில் வச்சிருக்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் மெக்னீசியம். சீரான அளவில் நியூட்ரியன் சப்ளையை மெயின்டைன் பண்ணும். தாவரத்துக்கு தேவையான பாஸ்பரஸ் சத்துக்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது. இது வந்து பாஸ்பரஸ் சத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது. ஓகேங்களா? அது வந்து கால்சியம் வந்து நியூட்ரியன்ஸை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு தேவைப்படும். ஓகே, இது வந்து ஒரு இடத்துல இன்னொரு விதைகளில் வந்து எண்ணெய் சத்துக்களை அதிகப்படுத்துறதுக்கு வந்து மெக்னீசியம் வந்து யூஸ் பண்ணுவோம். பிளான்ட்டோட ரெஸ்பெக்டரி, அதாவது நாம் எப்படி சுவாசம் பண்ணுறோமோ அதேமாரியே செடிகளுக்கும் சுவாசங்கள்லாம் இருக்கும். அந்த சுவாசங்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான வேலைகள் இது பார்க்கும். Same thing cell divisions, protein formation அப்படிங்கிறது எல்லாம் நடைபெறும். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா பாஸ்பரஸ் வந்து மெட்டபாலிசத்தை வந்து பார்த்திங்கன்னா கேரி பண்ணி கொண்டு போகிறதுனால செடிகளுக்கு வரக்கூடிய பேசிக்கான ப்ராப்ளங்கள் எதுவும் வராத தடுக்கக்கூடிய வேலையை செய்தது தான் magnesium. So calcium, magnesium, sulphur, phosphorus, nitrogen எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்ததாக வேப்ப முன்னாக்கு ஒரு மூட்டை போட்டிருக்கேன் அப்படின்னா, வேப்ப முன்னாக்கு எதுக்குடா போட்டேன் அப்படின்னா, வேப்ப முன்னாக்கை பொறுத்த வரைக்கும் வேர் சம்மந்தமான நோய்கள் எதுவும் வராது. அடியில் எந்த டிசீசஸ் இருந்தாலுமே, நோய்கள் இருந்தாலுமே அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த நீம் வேப்பம் இது வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கும். வேப்ப முன்னாக்கு நம்ம வேப்ப உரம் போடுறது. இது போடும் போது கடைசி காலகட்டத்தில் அந்த அழுகல் நோயெல்லாம் வருது இல்லையா, மேலே வந்து அழுகுன மாதிரி வர்றது, சாஞ்சு போகிறது, உடஞ்சி போகிறது, குருத்தில் உடஞ்சி போகிறது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. நம்ம வேப்ப புண்ணாக்கு அடியில் போடும் போது நியூட்ரியன் எப்படி இன்டேக் ஆகி உள்ளே போகுதோ, உரத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எப்படி இன்டேக் ஆகி செடிகளுக்கு போகுதோ, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்ப எண்ணெய், இந்த வேப்பம் இதெல்லாம் போடுறோம் இல்லையா, இது எல்லாமே சாராக மேலே போகும்போது குருத்தில் புழுக்கள் இருந்தாலுமே அதை சாப்பிடும்போது நியூட்ரியன் அப்சர்வேஷன் அப்போ கசப்பு ஏற்பட்டு அதை சாப்பிடாத விட்டுட்டு போயிடும். இதுவும் ஒரு முக்கியமான காரணம். புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட். நம்ம உரங்கள் போடும்போது இதையும் கலந்து போட்டுட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலயமா என்னுடைய வயலில் நான் என்ன உரங்கள் பயன்படுத்தினேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 20க்கு 20 வந்து பார்த்தீங்கன்னா 4 மூட்டை, வேல் நியூட்ரியன் 3 மூட்டை, யூரியா 2 மூட்டை, நீம் 1 மூட்டை அப்படிங்கிற ஒரு அளவில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். சப்போஸ் உங்களுக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னா அதிகப்படியான யூரியாக்கள் பயன்படுத்தாதீங்க. ஸ்ப்ரேயிங் மெத்தடுக்கு போயிடுங்க. ரூட்டு அதாவது பார்த்திங்கன்னா வேர்கள் நல்லா இல்லை, சாஞ்சு போய் இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் பாஸ்பரஸை வந்து அதிகமாக பயன்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு இது நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிறது பேசிக்கான ஒரு காம்பினேஷனை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே பின் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுறேன். நன்றி.